Bright vision Tamil சேனலுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கிறோன்னா வாகமான்ல பருந்துப்பாறை அப்படின்ற இடத்துல இருக்கோம். பருந்துப்பாறையை நம்ம மேல இருந்து பார்த்ததுக்கும் இப்போ பருந்துப்பாறையை கிட்ட வந்து பார்த்துருக்கோம். இங்க பாருங்க, இதை வந்துட்டோம் பாருங்க, இவ்வளவு கிட்ட வந்திருக்கோம் பாருங்க. இதுதான் பருந்துப்பாறை. வாங்க எப்படி இருக்குன்னு கிட்ட போய் பார்ப்போம். இது வந்து வியூ பாயிண்ட்லயே மலை உச்சியில இருந்து பாக்குற மாதிரி இருக்கும்.
ஃபோட்டோ எடுக்கல, வெயிட் பண்ணுங்க. இந்த இடத்துல இருந்து வாரீங்கன்னா இடம் பேர் மட்டும்.
நம்ம எங்கேருந்து வரோம், நம்மளுடைய அட்ரஸ் என்ன, நம்மளை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாமே வாங்கிடுறாங்க. அது வாங்கிட்டு தான், ஏன்னா எந்த ஒரு விபத்து வராமல் இருக்கணும்னா அதை முன்னாடி எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டு தான் அப்புறமா தான் இது மேலே அனுப்புகிறாங்க. அதுக்குண்டான இது டீட்டெயில்ஸ் தான் இப்போது சபரிவாசன் எழுதிட்டுருக்காப்புல. இப்போ அந்த ரோப்பில் போகிறதுக்கு தயாராகிட்டு இருக்காப்புல.
இருக்கோம் நம்ம. இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, காலையில் 8 மணிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ப்ரீ புக்கிங் பண்ணிடணும். இந்த இடத்துக்கு ப்ரீ புக்கிங் பண்ணிட்டீங்கன்னா இங்கே வந்து இந்தியன்ஸுக்கு 500 ரூபா. இங்கே நடந்தே 6 கிலோமீட்டர் போகணும், நடந்தே 6 கிலோமீட்டர் வரணும். வெறும் தண்ணி தான் கிடைக்கும், சாப்பாடுலாம் எதுவுமே கிடைக்காது. நீங்களே எடுத்துன்னு வந்துக்கணும் அது. அதுக்கப்புறம் இந்தியன்ஸுக்கு 500 ரூபா, ஃபாரினர்ஸ்க்கு 800 ரூபா. Age limit 12 to 60. Starting time 8 மணிக்கு காலையில் வந்துருங்க.
இந்த மலை பேர் வந்து குடுசு மலைங்கிறாங்க. இந்த குடுசு மலையில் என்னன்னா மழை அதிகமாக இருக்குது, பனியும் அதிகமாக இருக்கிறதால நம்மளால் சரியாக வீடியோ எடுக்க முடியல. வெறும் பனி பிரதேசமாக இருக்கு பாருங்க, பனியாக தான் இருக்குது இங்கே. ரொம்ப மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு இங்கே. அதனால் இந்த இடம் சரியாக வீடியோ விழல பாருங்க. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கிறிஸ்டின் கோயில் ஒன்று இருக்குது, குடுசு மலை இது பேர். இந்த மலை ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் என்ன, இந்த பனி மூட்டத்தால் சரியாக தெரியல. இங்கே அந்தோனியாருடைய சிலை இருக்குது, இங்கே மேரி மாதாவுடைய சிலையும் இருக்குது. இங்கே நல்லா அழகாக அதை பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நல்லா அந்த கிறிஸ்டினுடைய கோயில் இது நல்லா இருக்குது. மரத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா பாருங்க, கீழே எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இன்னும் அந்த பனி அதிகமாகவும் மழை அதிகமாக இருக்கும்போதால இதை சரியாக கவர் பண்ண முடியல.